Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கொள்ளு இட்லி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கொள்ளு. இது ப்ளைனாக கொள்ளு மட்டுமே ஊற வச்சும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் நான் கூட இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, அரை கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக கால் கப் அளவு ரெகுலர் உளுந்து, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 ஹவர்ஸ் இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். நீங்கள் வேணும்னா கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம், மிக்சிலேயும் அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிறது பெட்டராக இருக்கும். நிறையா நீங்கள் குவான்டிட்டி எடுத்துக்கும்போது கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. உளுந்து எப்படி நல்லா காணுமோ அது மாதிரி கொள்ளும் நன்னாவே அரைய அரைய பொங்கி வரும், நல்லா காணும். உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கிறது பெட்டராக இருக்கும். நான் வந்து இதை மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு 4 ஹவர்ஸ் விட்டுட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இட்லியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கிறேன். ஒரு 5 ஹவர்ஸ் நான் ஊற வச்சுக்கிறேன். ஊறட்டும். இதை களைஞ்சிட்டு நம்ம கொட்டுறோம் இல்லையா, அந்த வாட்டரை ஒன்றா மாட்டு கழனிக்கோ அல்லது செடிகளுக்கோ ஊற்றினா அதுக்கு விட்டமின்ஸ் கிடைக்கும். 5 மணி நேரம் ஊற வச்சு நான் மிக்சிலேயே அரைச்சிருக்கேன். அரைச்சி 4 மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம அதை இட்லியாக பண்ணிக்கலாம். இதை நீங்கள் தோசையும் பண்ணிக்கலாம், உங்கள் சௌகரியம் தான். நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெகுலராக இட்லி எத்தனை நிமிஷம் வைப்பீங்களோ அதே மாதிரியே இதையும் வேக வச்சுக்கணும். இதாங்க கொள்ளு இட்லி ரெடி. நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு கலர் மட்டும்தான் சேஞ்சாக இருக்கும், மற்றபடி டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உடம்பை வந்து இறுகக்கூடிய தன்மையும் சளி கரைக்கக்கூடிய தன்மையும் மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். உடம்புல உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடியது, கேன்சர் செல்களை அழிக்கக்கூடியது, இம்யூனிட்டி பவரை கூட்டக்கூடியதுன்னு இதுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இதில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Thank you friends.